பாலபிஷேகம், நெய்யபிஷேகம், மலரபிஷேகம், எல்லாம் எல்லாம் தன்னன்னாதினம் தன்னன்னாதினம் சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா. தன்னன்னாதினம் தன்னன்னாதினம் சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா. தன்னன்னாதினம் தன்னன்னாதினம் சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா. தன்னன்னாதினம் தன்னன்னாதினம் சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா.
தன்னன்னானில தன்னன்னானில சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா, சாமியே ஐயப்பா, சாமி சரணம் ஐயப்ப சரணம், தன்னன்னானில தன்னன்னானில சரணம் ஐயப்பா. பிஸ்தா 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 படம் பார்த்தாச்சு. ஒன் ஆஃப் the cult கிளாசிக்குங்க. தரமான படங்க, சிறப்பான படம், பயங்கரமான காமெடியான என்டர்டைன்மெண்ட் ஃபிலிம் அப்படின்னு கூட சொல்லலாம். One of the golden movie from K S Ravikumar sir. சரணமையப்பா, சரணமையப்பா. பிஸ்தா இந்த படத்தில் ஹீரோ அன்பானவன், பாசமானவன், நேர்மையானவன், நியாயம் தெரிஞ்ச நியாயமானவன், அதுக்கப்புறம் விசுவாசமானவன், உழைப்பாளி. ஓகேவா? இத்தனை கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோவுக்கு இருக்கும். இந்த கேரக்டர்லாம் பார்த்த ஒரு எஸ்டேட் கம்பெனி ஓனர், ஆஹா இந்த காலத்தில் இப்படி ஒரு பையனா அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட எஸ்டேட்டில் ஒரு மேனேஜர் போஸ்டிங்கை போட்டு அவருக்கு வேலை வாங்கி கொடுத்துருவாரு. ஸோ இதுதான் ஹீரோவோட ரோலு. அப்படியே பார்த்தீங்கன்னா ஹீரோயினி ஹீரோயினி வந்து ஒரு ஊட்டியில் ஒரு பாதி இடம் அவங்களுக்கு தான். ஓகேவா? அந்த மாதிரி கூட வச்சுக்கலாம். காசுக்கு பணத்துக்கு பஞ்சமே இல்லை. அதனால் ஓவர் பண திமிரில் ஆடுற ஆணவக்காரி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பணக்காரி, திமிருக்காரி அப்படிங்கிற மாதிரி ஒரு கேரக்டரை சொல்லலாம். ஸோ இந்த கேரக்டரு எப்படி இந்த கேரக்டரை மீட் பண்ணி கல்யாணம் பண்ணிவிட்டு எதுக்காக கல்யாணம் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட கதை. ஸோ இந்த ஹீரோயின் இருக்காங்களே, அவங்களும் பாசமானவங்க, அன்பானவங்க, ரொம்பவும் மிகுந்த உள்ளம் கொண்ட பாசமான உள்ளம் கொண்டவங்க தான். ஏன் அவங்க அப்படி மாறுறாங்க அப்படின்னா அதுக்கு காரணம் அவங்க அப்பா தான் அப்படின்ட்டு ஒரு சின்ன மதியின் விதியால் செஞ்ச சூழ்ச்சமாத்தினால இந்த படம் போகும். இந்த படம் வந்து பார்த்து முடிக்கும்போது நமக்கெல்லாம் வந்து ஒன்று ரெண்டு விஷயம் தோணும். அதாவது ஒரு மொதல் விஷயம், இந்த படம் பார்க்கும்போது எனக்கே வந்து மாலை போட்டுட்டு ஐயப்பனை வேண்டணும்னு இருந்துச்சு. ஏன்னா எப்படிப்பட்ட ஒரு கெட்டவனாக இருந்தாலும் பொறுக்கியானவனாக இருந்தாலும் மோசமானவனாக இருந்தாலும் ஐயப்பன் திருத்திடுவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. செகண்டு, ஸோ ஒரு இடத்துல நம்ம ஒரு வேலை செய்கிறோம் அப்படின்னா சுத்தமாக செய்யணும், நேர்மையாக செய்யணும், அவ்வளோதான், விசுவாசமாக செய்யணும் அப்படிங்கிறத இந்த படத்துலேருந்து நான் வந்து லேர்ன் பண்ணிக்கிறேன். அதை தாண்டி இந்த நீங்கள் மாலை போட்டிருக்கும் பக்தர்கள் அனைவரும் ஒரு நல்ல படம் பார்க்க முடியலையே அப்படின்னு வருத்தப்பட்டீங்க அப்படின்னா பிஸ்தா படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஒன் ஆஃப் the OG தக்கு அப்படின்னு வேற லெவல் காமெடி ஃபிலிமாக இருக்கும். ஃபஸ்ட்டு படம் பா ஃபஸ்ட்டு அந்த படத்தை பார்க்கும்போதெல்லாம் ஒரு மாதிரி கையெடுத்து கும்பிடணும் சாமி அப்படின்னு இருந்துச்சு. சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா. செகண்ட் ஹாஃபில் தலைவன் திரும்ப O G mode, back to O G mode. ஒரு மாதிரி இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோயினி ரொம்ப மோசமானவன், ஆனால் ஹீரோ அதை விட பெரிய மோசமானவன். ஹீரோயினி வில்லாதி வில்ல, தலைவன் பேட்டைக்கே வில்லாதி வில்ல. இவன் ரவுடி, இவன் பேட்டைக்கே ரவுடி, இவன் ஆட்டிடியூடு, இவனை வந்து ஒரு மாதிரி பயங்கரமான பைத்தியம் பிடிச்சவன். தலைவன் நான் அதுக்கே ஓஜிடா. இவன் தக் லைஃப்னா இவன் தலைவன் ஓஜி தக் லைஃப். இந்த ஹீரோ ஹீரோயினோட கேரக்டர் இந்த படத்தில் வந்து நீங்கள் வேறு எந்த கேரக்டரை பற்றி பேச வேணாம். ஹீரோ ஹீரோயின் கேரக்டர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த காம்பினேஷன் வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதிரி பயங்கரமாக இருக்குங்க. செம்மையாக இருந்துச்சு, செம்ம ஃபீல் குட் மூவி. தக்குக்கு தக்கு கிட்டத்தட்ட இந்த படத்தில் ஹீரோவோட மேனரிசம், ஆட்டிடியூடு எல்லாமே இப்போ ஒரு ஃப்ரெஷ் கேரக்டர் எழுதுனோம்னா கூட ரெஃபரன்ஸ் எடுக்கலாம். அந்த அளவுக்கு கார்த்திக் சார் மணிகண்டங்கிற கேரக்டரில் பயங்கர வைப் பண்ணியிருப்பார். டு பி ஃப்ராங்காக சொல்லணும்னா அந்த ஆட்டிடியூட்லாம் எனக்கு அப்படியே பார்க்கும்போது இப்போ இருக்கிற காலத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த படம் இருக்கும். கிட்டத்தட்ட அந்த கா அந்த படத்தை வந்து நீங்கள் இப்போ போய் ஃப்ரெஷ்ஷாக பார்த்தா கூட, இப்போ ஒரு புது படம் எடுத்தால் கூட இந்த அளவுக்கு இல்லையடா அப்படிங்கிற அளவுக்கு தோணும். அந்த அளவுக்கு ரைட்டிங்காக இருக்கட்டும், டேரக்ஷனாக இருக்கட்டும், ஆக்டிங்காக இருக்கட்டும், வா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். பயங்கரமாக இருக்கும். என்ன சரியான படம் அதெல்லாம். தலைவன் அந்த ஓஜியில் சொல்லுவான், ஏய் பொண்டாட்டி, ஏய் தாலி கட்டிட்டேன், புருஷன் நிற்கிறேன், பொண்டாட்டி உக்காந்துருக்கிறேன், வெக்கமாக இல்லை உனக்கு அந்த சாமி சரணம். ஸோ இந்த படத்தில் வந்து உங்களுக்கு எனக்கு ஒரு டவுட்டு. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து ஜெயிலுக்கு போயிருப்பார். ஜெயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணி ஜெயிலுக்கு போயிருப்பேன் அப்படின்னு ஒரு பத்து இடத்துல கேட்டிருப்பார், சொல்ல வந்திருப்பார். ஆனால் கடைசி வரைக்கும் சொல்லியிருக்க மாட்டாங்க. என்ன பண்ணிட்டு ஜெயிலுக்கு போயிருப்பாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த படத்துலையே ஒரு சம்பவம் நடக்கும். அது என்ன சம்பவம்னா, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளே அது நடக்க நடக்க ட்ரை பண்ணும்போதெல்லாம் தள்ளி போய்கிட்டே இருக்கும். அந்த எண்டு கடைசி வரைக்கும் நடக்காது. ஒரு hundred percentage fun and comedy drama film. கிட்டத்தட்ட இதுக்கெல்லாம் நீங்கள் ரேட்டிங் கொடுக்க சொன்னீங்கன்னா நூற்றுக்கு நூறே கொடுப்பேன். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் எடுக்கப்பட்ட ஒரு படம் இப்போ கிட்டத்தட்ட எக்ஸாக்டாக ஒரு ஒரு முப் இருபத்தெட்டு வருஷம் கழிச்சு நீங்கள் பார்க்குறீங்கன்னா இப்போ ஆனால் இப்போ பிறக்க கூட இல்லை. எனக்கு இந்த படத்தை இப்போ பார்த்தா கூட இந்த கரண்ட் ஜென்ரேஷனுக்கு அப்படியே பக்காவாக இருக்கும். அது எப்போ பார்த்தாலுமே ஒரு கல்ட்டு கிளாசிக்காக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு நான் வயசு அறுபது ஆனால் கூட ஐம்பது ஆனால் கூட அப்போ பார்க்கும்போது கூட இந்த படத்தை பார்த்து நான் ஃபஸ்ட்டாக பார்த்து ஒரு ஃப்ரெஷ் மெட்டீரியலாக எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஃபீல் ஆகும். அந்த அளவுக்கு இந்த படத்தோட ரைட்டிங்காக இருக்கட்டும், மேக்கிங்காக இருக்கட்டும், பயங்கரமாக இருக்கட்டும், பயங்கரமாக பயங்கரம் பயங்கர பயங்கரமாக இருக்கும். So one of the super super full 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 comedy film. Pista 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 Pista. தன்னன்னாடின தன்னன்னாடின சரணம் ஐயப்பா.